தேர்தல் நடக்க போகுது. அதுல வந்து நம்ம முதலமைச்சரா எலெக்ட் பண்ண போறோம். முதலமைச்சர் எலெக்ட் பண்ண போறோம்னா அதுக்கு சில தலைமை பண்புகளை பார்த்து தான் எலெக்ட் பண்ணுவோம். முக்கியமா குறிப்பா தலைமை பண்பு அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முதலமைச்சருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா அவங்க பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். அவங்க வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து அந்த ஒரு கிரவுண்ட் லெவல்ல என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ ஃபார்மர்ஸ்க்கு, விவசாயிகளுக்கு, டெய்லி வேஜஸ் தொழிலாளிகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு, இவங்களுக்கு என்ன அன்றாட பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ற மாதிரி, தீர்த்து வைக்கிற மாதிரி திட்டங்களை வந்து கொண்டு வரது மட்டும் இல்லாம இப்ப எல்லா அரசியல் கட்சிகளும், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி, எல்லா கவர்மெண்ட்டுமே திட்டங்கள் நிறைய கொண்டு வராங்க. ஆனா அந்த திட்டங்களை எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு தலைவரும் முதலமைச்சரும் வந்து போக்கஸ் பண்றது இல்ல. அதை என்னதான் நடைமுறைப்படுத்தல IAS IPS அதிகாரி என்ற ஆட்சியாளர்களோட பங்கு இருந்தாலும் இந்த மாதிரி முதலமைச்சர்களும் இதோட தலைமை பண்பை ஈக்குவலா எடுத்துக்கிட்டு இதை நடைமுறைப்படுத்துறதுல வந்து முழு கவனம் செலுத்தணும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு அரசியல் வந்து தேர்தல் அரசியல் மட்டும் வந்து பார்க்காம முதலமைச்சர் லீடர்ஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ் கிரவுண்டுக்கு வரணும். நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து சிஎம் ப்ரொமோட் பண்ணணும். லீடர்ஸை வந்து ஃபேஸ் வேல்யூ கிரியேட் பண்ணி 2026ல இருக்கும் நம்ம 2026க்கு தகுதியான அரசியலை வந்து சிஎம் வந்து பண்ணணும். அதுக்கான Leadership Qualities அவங்க டெவலப் பண்ணிக்கணும். இந்த 2026க்கு ஏற்ற Leadership Qualities வந்து பண்புகளை வந்து வளர்த்துக்கணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா கிரவுண்ட் லெவலில் நிறைய சேஞ்சஸ் பார்க்கலாம்.